ஐயா சொல்லுங்க ஐயா.
எங்க இருக்கீங்க?
நான் இங்க ராசனந்தோட்டம் வந்தேங்க.
ஆஹா, சரி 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 சரி. இது இங்க போயிட்டு வந்துட்டீங்களா? அங்க ஆடி பெருக்கெல்லாம் முடிஞ்சிச்சா?
ஆ.
ஆ ஆ ம், ம்.
அந்தியூர் வேலையெல்லாம் முடிஞ்சதுங்க.
ஆ, சரி சரி. அப்புறம் அந்த திருக்குறள் ராமசாமி எல்லாம் பார்த்து வியாபாரம் பரவாயில்லைங்களா?
வியாபாரமெல்லாம் ஆ, பரவால்ல, பரவால்லங்க.
ம், யார் அவன் இருந்தானா? அவன் பேரு தர்மேந்திரா இருந்தானா? அவனை வச்சு பண்ணீங்களா? அவன் இல்லையா?
இல்லைங்க. அவன் இல்லைங்க. அவன முடிக்கி விட்டேங்க.
இப்போ நீங்களே பண்ணிட்டீங்க. இந்த பசங்க இருந்தாங்களா, அவங்கள வச்சு பண்ணிட்டீங்க. ம்.
ஆ, பசங்க இருந்தாங்க, இருந்தாங்க. ஆமாங்க.
சரி, அந்த திருக்குறள் திருக்குறளாரை பத்தி நாம வந்து ஒரு 25 ஆண்டுக்கு முன்னாடி சந்திச்சது.
ஆமாங்க.
ஆமா, அவர் வந்து நமக்கு வந்து வெங்கடேசன் ஐயா எழுதிய அந்த குறிப்பு புத்தகம் வருவதற்கு முன்பாக, புத்தகம் வருவதற்கு முன்பாக இந்த குறிப்பு, அவர் மட்டும் நமக்கு அந்த கைக்குறிப்பு, அந்த ஜெராக்ஸ், அந்த கைக்குறிப்பு மட்டும் இல்லை அப்படின்னா வெங்கடேசனுக்கு ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி நமக்கு கிடைக்காம போயிருப்பாரு இல்லையா?
ஆ, குறிப்பு. ஆமாமாங்க. கை குறிப்பு. ஆமா.
ஆமா.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்ப அந்த அடிப்படையிலையும் வச்சு ஒரு பெரிய, ஆனா அந்த இயற்கை முறையில் வாழ்ந்து, இயற்கை உணவு முறையை உற்பத்தி பண்ணி, அப்புறம் நம்மாழ்வார் வழியிலிருந்து தூய வேளாண்மை செய்து, அறவழியில பொருளீட்டி,
ம். ம். ம்.
திருக்குறளுக்கு களங்கம் வராம தன்னுடைய கொள்கையிலும் ஓரளவுக்கு சரியாக இருந்து மக்களுக்கு நல்ல வழிகாட்டிய மொத்தத்தில் இயற்கை ஆர்வலர், திருவள்ளுவருடைய கருத்துக்கு இணங்க இயற்கை வேளாண்மை செய்தவர் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஒரு பக்கத்துல நான் அந்த கட்டுரை பண்ணி உங்களுக்கு அனுப்புறேன்.
ஆமா. ம். சரிங்க.
சரியா?
சரிங்கய்யா, சரிங்க.
அப்புறம் நான் பார்க்குறேன். நான் இப்போ திருச்சியில தான் இருக்கேன். நான் எல்லா விஞ்ஞானிகளை சந்திச்சு நான் பேசிட்டு இருக்கேன். உனக்கு அனுப்பிச்சர் பண்ணி பார்த்துருப்பீங்க. விஞ்ஞானிகளை சந்திச்சு நான் பேசிட்டு இருக்கிறேன் தொடர்ந்து.
அதான், அதாங்க. பார்த்தேன், பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம். அப்புறம் அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. இனி எதிர்காலத்தில் 365 நாட்கள் நீர் மருத்துவத்தில் இருந்து காட்ட போகிறேன் அப்படின்னு விண்வெளி விஞ்ஞானிகள், அப்புறம் இராணுவ விஞ்ஞானிகள் இவங்ககிட்ட நேரில் சொல்லியிருக்கேன். 2-3 நாளைக்கு முன்னாடி சிவகாசியில் மாநில அளவில் இருந்த போட்டியில் இயல் வந்து பரிசு பெற்றிருக்கிறாங்க.
<unintelligible>
விண்வெளிக்கு உணவில்லாமல் போகிறத பற்றி பெரிய போஸ்டர் செஞ்சுருக்காங்க.
ம்.
நிறைய கிளாஸ் எல்லாம் எடுத்தாங்க. அவங்களுக்கு சிறப்பு பரிசாக இதை கொடுத்துருக்காங்க. பார்த்தேன் நான்.
ஆ, நானும் பார்த்தேன் பாருங்க.
இதுக்கெல்லாம் ஆமாம் ஆமாம், இதெல்லாமே வந்து நமக்கு யார் காரணம் கேட்டிங்கன்னா, இப்போ மறைந்த திருக்குறள் கருப்புசாமி தான் காரணம். திருக்குறள் கருப்புசாமி இல்லைன்னா நமக்கு வந்து வெங்கடேசன் யாருன்னு தெரிய போறது இல்லை.
ஆ.
அவரும் அந்த அவரு ஒரு விவசாயியா இருந்தும் கூட உணவில்லாமல் வாழ முடியுங்கிற கருத்தை உள்வாங்கி அதுக்கான அந்த தரவுகளை வாங்கி வச்சிருக்காருல, அது ஒரு பெரிய விஷயம் தானே.
ஆமா. ஆமாமா. அதுல ஆர்வம் இருக்குங்காட்டி தானே வாங்குனாரு.
இல்லை இது நமக்கு இயற்கைக்கு எதிரானது அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா அவர் வாங்காம கூட போயிருக்கலாம் இல்லையா? ஆ?
ஆமா.
சரிங்க ஐயா, நான் வந்து அதை பார்த்துட்டு பேசிட்டு உங்களுக்கு அனுப்புறேன். சரிங்களா? நன்றி நன்றி நன்றி.
சரிங்க, சரிங்க. நன்றிங்க.